என் அன்பு குழந்தையே, நீ சிரிக்கிறாயல்லவா? இப்பொழுது நான் எங்கே சிரிக்கிறேன் தாயே? எனக்கிருக்கின்ற மன கஷ்டமும் எனக்கிருக்கின்ற மன குழப்பமும் எனக்கு சிரிப்பு என்ற ஒன்றையே இதுவரையிலும் வர வைக்கவில்லையே. நீ வேறு இப்பொழுதே சிரித்து முடித்துவிடு என்று சொல்கிறாயே. சிரிக்கவே ஆரம்பிக்காத இந்த வாழ்க்கையில் நீ இப்பொழுதே சிரித்து முடித்துவிடு என்று சொன்னால் இதைவிட அதிகமான கஷ்டத்தை எனக்கு நீ கொடுக்கப் போகிறாயா என்று கேட்கின்ற என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்டுவிட்ட பிறகு நீ எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டும். காரணமில்லாமல் எந்த ஒரு செயலையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்துவதில்லை. காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நான் உனக்கு என்னவென்று சொல்வதில்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை இன்று இரவே நீ சிரித்து முடித்துவிடு, நாளைய தினம் உனக்கு இப்படி ஒரு காரியத்திற்காக அழுகை காத்து கொண்டிருக்கிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அது ஒரு காரணத்தை கொண்டதுதானே. எதையுமே தேவையில்லாமலும் தெரியாமலும் உனக்கு நான் சொல்வதில்லை. எந்த உண்மைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் அர்த்தமில்லாமல் நடத்துவதும் இல்லை. இப்பொழுது உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள். உன் பிரத்யங்கரா சொல்லக்கூடிய விஷயம் இனி எந்த நிலையிலும் உனக்கான இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தட்டும். என் குழந்தையை, உன்னோடு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை எதையெல்லாம் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது, இப்பொழுது நீ சிரிக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? என் பிள்ளையே, மனதில் சந்தோஷப்படும்படியான விஷயங்கள் நடந்தாலுமே அந்த விஷயத்தை உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் நிற்கின்றாய். அந்த விஷயத்தை உன்னால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியாமல் நிற்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சியை உறுதியாக உனக்கு தர வேண்டும். நீ இழந்தது ஒவ்வொன்றும் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவாக கிடைக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுப்பதாக இருந்தாலும் அதை நான் எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலங்காமல் இரு. உன்னை தேடி வருவது அத்தனையிலும் இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ எப்பொழுதும் வேண்டி நின்றாலும் நீ விரும்புகின்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனதான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்னாலும் நான் இருக்கின்ற இந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அழவேண்டிய நிலை வரப்போகிறது என்று அம்மா சொல்கிறேன் என்றால், தன்னிடத்தில் எப்பொழுதும் தனக்கான வாழ்க்கைக்காக வருகின்ற பிள்ளைக்கு நான் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்க நினைப்பேனா? என் குழந்தையே, அப்படியானால் நீ எதையுமே கவனமாக கேட்டுவிட்ட பிறகு ஒரு முடிவுக்கு வா. என் குழந்தையே, சரியான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க தொடங்கி இருக்கிறது. என் பிள்ளையே, உன்னை சிரித்து முடிக்கச் சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் எப்பொழுதும் சிரிக்காமலேயே ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நீ அமைதியாக ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் பிரச்சனைகள் தான் இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியுமா? கவலை இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியுமா? நீ எதற்காக எப்பொழுதும் இப்படி சோகமான முகத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய்? என் குழந்தையே, எப்பொழுதுமே முடியும் என்ற முடிவை மட்டும் நீ எடுத்து விட்டாயானால் மூளையும் உடம்பும் மற்றதை பார்த்து கொள்ளும் அல்லவா? நீ நம்பிக்கை இல்லாமல் இது நடக்காது என்று விட்டுவிட்டாயானால் அதன் பிறகு உன்னுடைய மூளையும் உடம்பும் சோர்ந்து விடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எல்லோரையுமே வாழ்க்கையில் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் எல்லா நேரமும் அவர்கள் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நீ நினைப்பது தவறல்லவா? எல்லா நேரத்திலும் இவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று நீ நினைப்பது தவறல்லவா? என் குழந்தையே, விமர்சிப்பவர்களுக்கெல்லாம் விளக்கத்தை நீ கொடுத்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை முழுவதும் விளக்கம் மட்டும் கொடுத்து கொண்டே இருக்க முடியும். விமர்சனம் செய்பவர்களுக்கு வேறு வேலை இல்லை, புறம் பேசுபவர்களுக்கு பொழுது போகவில்லை. ஆனால் உனக்கு ஆயிரம் வேலை இருக்கின்றது. இதற்கெல்லாம் நின்று பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இவர்களுக்கெல்லாம் நீ பதிலை தர வேண்டிய கட்டாயம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு உண்மையாகவும் உன்னை படைத்த இறைவனுக்கு நேர்மையாகவும் நீ வாழ்ந்தால் போதும். வேறு எதையும் இங்கு யாரிடத்திலும் நீ நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையை, உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒரு பொழுதும் உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே. எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையை, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தோற்றாலும் பரவாயில்லை, உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையை, எந்த நிலையிலும் உனக்கு கிடைத்ததை எல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் கலங்காதே. உன்னை யாருக்காகவும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள வேண்டாம். ஆனால் சில சூழ்நிலைகள், சில நேரங்களில் சில மனிதர்கள் எவ்வளவுதான் செய்தாலும் மாற மாட்டார்கள். அந்த நேரத்தில் நீ உன்னை மாற்றிக்கொண்டு ஒதுங்கிச் சென்று விட வேண்டும்.
வேஷம் போடும் உறவுகளுக்கு நடுவில் உண்மையான பாசம் என்பது இங்கு தோற்றுத்தான் போய்விடுகின்றது. இந்த மனிதர்கள் எல்லாம் இப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் கூட நாம் அவர்களின் மீது வைக்கின்ற அன்பை மட்டும் ஒருபோதும் குறைத்து கொள்வதில்லை அல்லவா? என் குழந்தையே, இதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. எப்பொழுதுமே நம்மை வேண்டும் என்றே தொந்தரவுகளை செய்கின்ற மனிதர்கள், இவர்களுக்கு ஆழ் மனதில் நம்மை பற்றிய நல்ல எண்ணங்கள் இல்லாமல் இருக்கும். வெளிப்படையாகத்தான் உன்னோடு பேசிக் கொண்டிருந்திருப்பார்கள். சரியான சந்தர்ப்பம் வரும் பொழுது உன்னை காயப்படுத்த இவர்கள் துணிந்து விடுவார்கள். இதுதான் உண்மை. விடை தேடுகின்ற பயணம்தான் இந்த வாழ்க்கை. சிலருக்கு விடை எதுவென தெரிவதில்லை, பலருக்கு இந்த கேள்வியே என்னவென்று புரிவதில்லை. கேள்வியே புரியாமல் மிகுந்த வேதனையோடு இவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, இந்த உலகில் சரியாக இருப்பவன் சங்கடத்தை அனுபவிப்பதும் நரியாக இருப்பவன் சந்தோஷத்தை அனுபவிப்பதும் வழக்கமான ஒன்று. ஆனால் இது நிலைக்காத ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷம் எப்பொழுதும் தொடர்ந்து இருக்காது. சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் இல்லாததாக இந்த வாழ்க்கை அவர்களை மாற்றிவிடும். அந்த நொடி தான் செய்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இவர்கள் தெரிந்து வருத்தப்படுவார்கள். நாம் அன்று இந்த தவறை செய்யாமல் இருந்திருக்க வேண்டும் என்று இவர்கள் நிச்சயமாக யோசிப்பார்கள். இதையெல்லாம் என் குழந்தை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, உன்னை யாராவது ஒரு அடி தள்ளி வைப்பது போல நீ உணர்ந்தாயானால் நீ அவர்களை 10 அடி தள்ளி வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. விட்டு கொடுத்து போவதாலோ என்னவோ உன்னுடைய மதிப்பு உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. எல்லா விஷயத்தையும் மன்னித்து விடுவதனாலோ என்னவோ உன்னை பற்றி யாரும் இங்கு கவலைப்படுவதில்லை. என் குழந்தையே, அதனால் இவர்களுக்கெல்லாம் சரியான விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை நீ சொல்லிக் கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி கலங்காதே. இந்த பிரத்யங்கரா நான் சொல்லும் பொழுது உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல திருப்பங்கள் நடப்பதை புரிந்து கொள்ள முடியும். பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்று சொல்லி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ உனக்கான மாற்றத்தை சரியாக உணர்ந்திட துணிந்து நில். என் பிள்ளையே, உறவுகள் காயப்படுத்தும் பொழுது கூட வலிக்காது. காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்துவார்கள் அல்லவா, அப்பொழுதுதான் அது வலிக்கும். என் குழந்தையே, நீ முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று நினைத்து முதலில் ஒரு முறை சிரித்துப்பார். இதையெல்லாமா நாம் இவ்வளவு பெரிதாக நினைத்தோம், இதையா நினைத்து நாம் இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று பின்னாளில் ஒரு நாள் நீ நினைத்து பார்ப்பாய். அந்த அளவிற்குரிய பிரச்சனைகள் தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை, ஏதோ ஓரிடத்தில் நீ அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டிருக்கின்றாய். அதனால்தான் நடக்கின்ற ஒன்றுமில்லாத சாதாரணமான விஷயம் கூட உன்னுடைய மனதிற்குள் மிகைப்படுத்தி இருக்கின்றது. உன்னுடைய மனது அதை யோசித்து யோசித்து உன்னை காயப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இதுவெல்லாம் ஒன்றுமே இல்லாத ஒரு காரியம்தான். என் குழந்தையே, நாளைய தினம் நீ அழவேண்டிய சூழ்நிலை எதனால் ஏற்பட போகிறது தெரியுமா? என் குழந்தையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பேரதிசயம் நடந்தே தீரும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வாரம் முழுமையுமே ஆடி மாதத்தினுடைய கடைசி நாட்கள் அல்லவா? நாளைய தினம் ஆடி புதன். என் குழந்தையே, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம், இத்தனை நாளும் நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து உனக்கு வெற்றியை கிடைக்க விடாமல் செய்த ஒரு விஷயம் இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றது. இந்த வெற்றியினால் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ பேரானந்தம் அடையப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்காதே. நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ தயங்காதே. நாளை உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை கண்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக ஆனந்த கண்ணீர் விடப் போகின்றாய். உன் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் துளிகள் அத்தனையும் ஆனந்த கண்ணீராக இருக்க போகின்றது. அதைத்தான் அம்மா சொல்கின்றேன், நாளை நீ அழப்போகிறாய் என்று. என் குழந்தையே, 1000 தடவை நீ சரியாகவே ஒரு விஷயத்தை செய்திருந்தாலும் ஒரு தவறை மட்டுமே வைத்து எடை போடுவது என்பது இந்த மனிதனினுடைய இயல்பாக இருக்கின்றது. ஒரு தவறை மட்டுமே வைத்து இவர்கள் ஒருவரை என்னவென்று எடை போட்டு அவர்களினுடைய வாழ்க்கையை அழித்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். அதனால் நீ கவலைப்படாதே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சந்தோஷமாக வாழ்வதற்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. பிறர் யார் என்று ஆராய்ச்சி செய்வதை விட்டுவிட்டு நீ யார் என்பதனை ஆராய்ந்து செயல்படு. அதில்தான் வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் உண்டு என்பதனை புரிந்து கொள்வாய். இதில்தான் உனக்கான மகிழ்ச்சியும் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வரும். உன் கையில் பணம் இருந்தால் உறவுகள் தானாகவே உன்னை தேடி வருவார்கள். இவர்கள் தேடி வர வேண்டும் என்பதற்காக அல்ல. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற வேண்டி நீ எல்லா விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்தால் அது போதும். அது நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் உன் நிலையினால் இந்த வாழ்க்கையில் நீ உணரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்பொழுதும் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ யாருக்காக எதையெல்லாம் இழக்கிறாயோ அவர்கள் ஒரு நாள் உன்னை கைவிட்டு விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் எதையுமே யாரிடத்திலும் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பழகி நீ எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அதனால் மன வருத்தம் அடையாதபடிக்கு உனக்கான பாடங்களை நீயே கற்றுக்கொள்ள வேண்டும். மதிக்காத இடத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சிலரை அந்த இடத்தில் கட்டி போட்டு வைத்திருக்கும். இதுதான் வாழ்க்கை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிலை உனக்கில்லை என்பதை நினைத்து நீ சந்தோஷப்படு. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ எப்பொழுதும் சில நேரங்களில் சில மனிதர்கள் எல்லாம் அவசியம் என்று நீ நினைத்திருந்த உறவுகள் இவர்கள் எல்லாம் அனாவசியமாக உன்னை தூக்கி எறிவார்கள். அப்பொழுது வாழ்க்கை புரியும் உனக்கு. இவர்கள் நம்மை குப்பை போல தூக்கி எறிந்தார்களே, அவர்களின் தேவை முடிந்தவுடன் அவர்கள் நம்மை என்னவாக மாற்றினார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மிருகத்திற்கு பொதுவாகவே இரண்டு குணங்கள் உண்டு. ஒன்று அது அன்பாக இருக்கும், மற்றொன்று அடித்து கொன்றுவிடும். மனிதனுக்கு ஆயிரம் குணங்கள். எந்த நேரத்தில் எப்படி இருப்பான், எந்த சூழ்நிலையில் எப்படி மாறுவான் என்பது இங்கு யாருக்குமே தெரியாது. அதனால் எப்பொழுதுமே இந்த மனிதனிடத்தில் மட்டுமே சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, மரியாதை என்பது அன்று வயதை பார்த்து ஒருவருக்கொருவர் கொடுத்து கொண்டார்கள். ஆனால் இன்று வசதியை பார்த்து ஒருவருக்கொருவர் கொடுத்து கொள்கின்றார்கள். வசதியான மனிதர்களுக்குத்தான் இதுவெல்லாம் கிடைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. ஆனால் அதற்காக நாம் குறைவானவர்கள் அல்ல. வசதியை பார்த்து ஒருவருக்கு மரியாதையை இன்னொருவர் கொடுக்கிறார் என்றால் அவர்தான் தரம் தாழ்ந்தவர் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம், தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.